வணக்கம் நேயர்களே. இன்று நாம் விஜயின் குழப்பமான பல நிலைகளை பற்றியும் அவருக்கு என்ன எதிர்காலம் என்பதனை பற்றியும் ஒரு ஆராயக்கூடிய ஆய்வு விஷயம்தான். அதற்கு முன்னால் என்னை பற்றிய ஒரு சிறு இதையும் கூறிவிடுகிறேன். இப்போ நடுவில் ஒரு மனத்தேக்கம் இதெல்லாம் வந்தது இல்லையா, அது உரிய அங்கீகாரம் கிடைக்காதது ஒரு புறம் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட 1000 2000 பேருக்காவது நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா இதில் எனக்கு நான் வீட்டில் இருந்து எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இது அது 15-20 வருடம் தமிழ்நாடையே பல பொது தேர்தல் பல இடைத்தேர்தல் அலசினதுனால அந்த அனுபவ அடிப்படையில் நான் வீட்டில் இருந்தபடியே அன்றாட நடக்கும் நிகழ்வுகளை வைத்து போடுவதில் எனக்கு எதுவும் 5 பைசா செலவெல்லாம் கிடையாது. அதனால் அது வருமானம் வரணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் வந்து அதான் சொல்லிட்டேன் தெள்ள தெளிவாக, இந்த வருமானத்தை வைத்து என் குடும்பத்திற்கோ குடும்பத்தில் யாரும் என்னை என்கிட்ட 5 பைசா கேட்க மாட்டாங்க, நானும் தர்றதில்லை, அது என் ரகம் வேறு. என்ன அதேமாரி நானும் அவங்கக்கிட்ட 5 பைசா கேட்க மாட்டேன். என் தேவைக்கு எனக்கு வருமானம் இருக்குது. அவரவர் எல்லாம் 2 பேரும் டாக்டர் பையங்க, ஒய்ஃபு கவர்மெண்ட் டீச்சர், அதனால் என்னை யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அதுக்காக நான் எனது வரம்பையும் மீறி செயல்படும் பொழுது கடினமான பொருளாதாரம் அது கடந்த காலங்களில் அந்த 2 வருஷம் 1.75 வருஷம் ஆய்வில் நிறைய பொருட்செலவு என்னால் செய்யப்பட்டது இந்த ஆய்வுகளில். இப்போ நான் வீட்டிலேருந்து போட்டால் செலவு இல்லை தான், ஒத்துக்கிறேன், 5 பைசா எனக்கு செலவு கிடையாது. ஆனால் வாசகர்கள் துல்லியமாக விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயம் நான் நேரடி ஆய்வு, ஏன்னா இப்போ 5 மாதம் ஆச்சு, ஏப்ரல் 9ஆம் தேதி நான் கடைசியாக பண்ணதுன்னு நினைக்கிறேன், 9 10. அதுக்கு பிறகு இப்போ 5 மாதம் ஆச்சு. களத்தின் நேரடியாக நான் சும்மா அக்கம் பக்கம் பார்த்துக்கிறேன். இருந்தாலும் தமிழகத்தின் தன்மைகளை பார்க்கணுன்னா ஒரு ஆய்வுகளை இனி மெல்ல மெல்ல மாதம் ஒரு 2 ட்ரிப்பாவது, அதாவது 4 4 நாள் ஏன்னா 8 நாள், 2 ட்ரிப் 4 4 நாள் போகணும். போனால் பல்வேறு பகுதிகள் பல்வேறு நுட்பங்கள். ஏன்னா விஜய் புதுசாக வர்றாரு, சீமான் இறங்குறாரா ஏறுவாரா, அதிமுகவுடைய நிலை இனி என்ன, இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. அனைத்துமே ஆய்வுக்கு உரியவை தான். அது நேரடியாக ஆய்வு செய்யும்போது நான் என்றைக்கும் பாரபட்சம்லாம் காட்டுறதில்லை. சீமான் உடைய கருத்துக்கள் பல பிடிக்காது, பாதி கருத்து பிடிக்கும், பாதி கருத்து பிடிக்காது. இருந்தாலும் அவர் வளர்ந்த விதத்தை நான் அப்படியே ஸ்கேன் பண்ணி சொல்லத்தான் சொன்னேன், எதையும் மறைக்கலை. அதுபோல் யாரையும் மறைத்து அப்படி பேசுகிற பழக்கம் எனக்கு கிடையாது. ஆனால் ஆய்வுகளில் தொடர்ந்து நான் நேரடியாக போய் செஞ்சால் ரெண்டு தடவை போனாலே ஏறக்குறைய 60,000லேருந்து 70,000 ரூபா காலி ஆயிரும். ஏன்னா காரு, டிரைவரு, சர்வே ஆட்கள், ரூம் வாடகைகள், பார்த்துக்குங்களேன் 4 நாள் எவ்வளோ ஆகுன்னு.
30,000 30,000 ஆக ஆக 60,000 குறைஞ்ச ஆகும். சில சமயம் லாட்ஜு ஒரு நம்ம பட்ஜெட் கிடைக்கலன்னா காஸ்ட்லியான லாட்ஜு போட்டால் 70 கூட ஆகி போகணுன்னு வைங்களேன். இதுதான் நடைமுறை. யாருக்கிட்டையும் பிச்சை எடுக்கவும் எனக்கு பிடிக்கல. ஆனால் சில இதுகளை பார்த்தேன், ஜாயின் சொல்லி போட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க போல் யூடியூபர்களுக்கு. அது சமீபத்தில் தான் பார்த்தேன். ஒரு ஜாயின் போட்டதில் நுழைஞ்சா இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கிற ஒரு இது எனக்கு அது தெரியாது, இப்போ தான் பார்த்தேன். இப்போ நான் அந்த ஆப்ஷன் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அது எதற்காக என்றால், அது என்ன கிடைக்குதோ அந்த பணத்தை இப்போ என்னால் ஒரு 20 ரூபா 30 ரூபா நான் கையிலேருந்து ஆய்வு கூட பண்ணிடுவேன். ஏன்னா ஆனால் அதே சமயத்தில் தொடர்ந்து பண்ணணுன்னா அது சிக்கல் தானே. என் கை காசு எத்தனை நாளைக்கு தான் போட்டுக்கிட்டே இருக்க முடியும்? நான் கடந்த 2 வருஷம் போட்டேன், 10 லட்சம் தாண்டியே போட்டேன் அந்த 2 வருஷத்தில். இப்போ வந்து இந்த மாதிரி இதுக்கு உண்மையிலேயே அந்த ஆர்வம் உள்ளவர்கள், சரி இவர் வந்து எப்படி இவர் பென்ஷன் வாங்கி பிழைக்கிறவர் எப்படி கை காசை போட்டுக்கிட்டு ஊர் ஊராக ஆய்வு பண்ண முடியுமா? வேறு எந்த பிரதிபலனும் எனக்கு கிடையாது. எந்த கட்சியிடமோ யாரிடமோ 5 பைசா கை நீட்ட மாட்டேன். அப்படிங்கிறப்ப இவரால் சாத்தியம் என்பதை உணர்ந்தால் அவர்கள் அந்த இதில் ஏதோ 199 என்னமோ 89 ஏதோ ஒரு ஆப்ஷன், வேறு ஒரு ஆப்ஷன், 2 ஆப்ஷனாக இருக்குது. அப்படி பார்த்தா என்னை பார்க்குறதுல நிறைய பேர் நல்ல வசதி உள்ள இன்ஜினியர்கள் தான் நினைக்கிறேன். இன்ஜினியர்கள், டாக்டர்கள், பல தரப்பு நல்லா வசதி உள்ளவங்கன்னு நினைக்கிறேன். சரியாக நான் தெரிஞ்சுக்கிட்டதில்ல. அதில் யாராவது ஏழைகளும் இருக்கலாம், நடுத்தரவர்கள் இருக்கலாம், பல வர்க்கம் இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியை நான் எடுத்து வச்சிடுறேன். அந்த அதில் வரக்கூடிய எனக்கு என்ன ஆதரவு ஆதாயம் வருதோ அதை பொறுத்து மாதத்துக்கு ஒரு ஆய்வு பண்ணுறதா, இல்லை ரெண்டு பண்ணுறதா, இல்லை நிறையா வந்தால் உற்சாகமாக 3 இப்போ ட்ரிப் கூட அடிப்பேன். என்ன நான் 3 3 நாளாக ஒவ்வொரு பகுதியை வேறு வேறு மாதிரி பிரித்து ஒரு 3 நாள், 2 4 நாள், ஒரு 11 நாள் கூட அடிக்கலாம், 12 நாள் கூட அடிச்சிடலாம். அது அதில் அந்த அந்த ஜாயின்கிற அந்த மாத பேமெண்ட் மாதிரி ஏதோ போல் அதில் எனக்கு இப்போ ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். அதில் அப்ரூவல் வந்தால் அதில் நம்மளுடைய வாசகர்கள் என்ன நீங்கள் சப்போர்ட் தர்றீங்களோ அதை பொறுத்து நேரடி ஆய்வு என்பது என்னால் செய்ய இயலும். அதில் வரும் ரிசல்ட்டு எந்த கட்சிக்கும் பாரபட்சமாலாம் சொல்ல மாட்டேன், எனக்கு அது கிடையாது. உள்ள மக்கள் கருத்தை அப்படியே பிரித்து அக்கு வேறு அணி வேறாக சமூகம் எல்லா விதத்துலையும் பிரித்து பிரித்து டேபிள் பண்ணிவிட்டு போயிடுவேன். அது நீங்கள் உணர்ந்து கொள்ள, அந்த களத்தின் நிலையை நீங்கள் உணர்ந்து கொள்ள உதவும், அவ்வளோதான். இதுதான். இல்லை அதில் பெரிய ஆதரவு இல்லைன்னா முடிஞ்சால் ஒரு சர்வே பண்ணுவேன். ஏன்னா என்னால் ஒரு 20-30 பண்ண முடியும், முடிந்தால் ஒரு சர்வே பண்ணுவேன், அவ்வளோதான் மாதத்துக்கு. ஏன்னா அதே சமயம் வீட்டிலேருந்து போடுறதுல எனக்கு ஒன்றும் எந்த செலவும் இல்லைங்கிறதையும் சொல்லிடுறேன். ரைட்டு நேயர்களே, இப்போ அதனால் அந்த இதில் இந்த ஆர்வம் நிறைய இருக்கிற மாதிரி பேசுகிறீங்க. ஆனால் அவங்கெல்லாம் பே பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை நான் ஒரு கட்டத்தில் உடம்பு கொஞ்சம் முடியல, இல்லை இனிமேல் சர்வே முடியாதுன்னா நீங்கள் அந்த பே ஆப்ஷனையும் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அந்த பொருள் உதவி எனக்கு தேவையில்லை. எனக்கான உதவியாக நான் கேட்கல. அந்த சர்வே தொடர்ந்து போகணுன்னா நிச்சயம் பணம் பலம் தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் இந்த ஆப்ஷனையும் வைக்கிறேன். அதனை வாசகர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ரைட்டு, விஜய்க்கு போயிடுவோம். விஜய் அவர் நுழையிறப்பே நான் தெளிவாக சொன்னேன். ஏன்னா வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறதா சொல்கிறப்ப பார்லிமெண்ட் எடுக்கிறப்பே நான் எடுத்தேன். எடுக்கிறப்ப வந்தது குறைவாகத்தான் வந்தது. ஏன்னா எனக்கே கஷ்டமாக இருந்தது, குறைவாகத்தான் வந்தது. அதனால தான் நான் அட்வான்ஸாகவே அவர் கட்சி ஆரம்பிக்க முஸ்தீப் இறங்குறப்ப ஒரு கட்டுரை போட்டேன். உண்மையிலேயே அன்பு தம்பி விஜய் ஒரு படம் 200 கோடிக்கு மேலே வாங்குறாரு. ஏன்னா நல்ல வருஷத்துக்கு 2 படம் நடிக்கலாம். இன்னும் 5 வருஷம் வச்சா கூட 2000 கோடிக்கு மேலே சம்பாதிக்கலாம். ஏன்னா இதை விட்டு விட்டு இந்த அரசியலுக்குள் நுழைந்து பல ஆயிரம் கோடிகளை செலவு பண்ணி அவருக்கு வாய்ப்புகள் பெரிதாக இல்லை, களம் அவ்வாறு இல்லை என்பதை நான் கோடிட்டு காட்டியிருந்தேன். ஆனால் அவருக்கு அவர் தரப்பிலிருந்து என்னிடம் வந்தார்கள். நேரடியாக அவர் தரப்பு என்று சொல்லவில்லை. ஒரு டாக்டர் ஒருத்தர் பேசுகிறாரு, அது அவர் தரப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் கேட்ட கேள்விகள் மலரில் ஆக ஓகன்னு புகழ்ந்துட்டு எத்தனை கோடினாலும் செலவு பண்ணுறேன்னு வந்தார். நான் அவர்கிட்ட உள்ளதை சொல்லிட்டேன். ஐயா, விஜய்க்கு இவ்வளோதான் இந்த ஆதரவு தான், இதுக்கு மேலே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டாலும் ஒருவேளை நான் என்னுடைய கணக்குக்கு மாறாக வந்தால் கூட எட்டை தாண்டதுக்கெல்லாம் வழியே இல்லைன்னு உண்மையை சொன்னேன். சொன்ன பிறகு அதுக்கு பிறகு அவர் நம்மளை க்ளோஸ் பண்ணிவிட்டு, யார் ஜாலர் அடிப்பாங்களா, நீங்கள் வந்துடலாம், அடுத்து 31க்கு நீங்கள் தான் சிஎம், இப்போ 20% ஓட்டு வாங்கி 31ல் வந்துடுவீங்கன்னு ஜாலரை அடித்து கோடிகளை அடிக்கலாம் இல்லையா? அந்த படிக்கு போய் சில ஆளுங்க பாவம் அவரை உசுப்பி ரணமாக்கிக்கிட்டு இருக்காங்க. விஜயை தம்பி விஜயை பார்க்க பரிதாபமாக தான் இருக்குது. இப்போ நான் கிரிட்டிசைஸ் பண்ணலை, யதார்த்தத்தை. உண்மையிலேயே அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு ஃபீல்டில் இருக்குது. அதை விட்டு போட்டு நான் என் பார்வையில் சொல்லியிருக்கேன், அரசியல் ஒரு சாக்கடை தான் பொதுவாகவே. ஏன்னா அதில் தமிழ்நாட்டில் அது சாக்கடை நாத்தம் கூடத்தான் இருக்குது. இதில் இவர் எதுக்கு பாவம் தேவையில்லாமல் நல்ல ஏர்னிங் நல்ல தொழில் அதை இருக்கிறப்ப இறங்க வேண்டியதுங்க நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். ஆனால் இன்னொருத்தர் இருக்கார், எப்போ பார்த்தாலும் விஜயை கரைச்சி கொட்டுவார். அவர் உள்நோக்கம் வேறு. அவர் என்னென்னா அவர் வந்து சீமானை தூக்கி பிடிச்சி நிற்பாட்டுறாரு. அவர் அடுத்த 31ல் சிஎம் ஆவார் மாதிரி. அவருக்கு என்னென்னா விஜய் வந்தால் சீமான் ஓட்டை பிரிப்பார் கணிசமாக. அது எல்லாத்துக்கும் தெரியும். அதை உணர்ந்து கொண்ட அந்த நபர், அந்த அரசியல் விமர்சகர் விஜயை அப்படி கடித்து கொதறாரு.
ஆனால் நான் வந்து அந்த நோக்கத்திலெல்லாம் விஜய்க்கு இந்த அறிவுரையை சொல்லலை. அதை நான் இன்றைக்கி சொல்லலை, 4-5 மாதம் முன்னாடியே வீடியோவில் விஜய்க்கு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்று பிறகு அவர் ஆரம்பித்தார், கட்சி ஆரம்பித்ததுலேயும் சொதப்பல், அந்த கட்சி கொடி அமைப்புலேயும் சில சொதப்பல். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக மாநாடு இடம் தேர்வு செய்து அப்போ அதுலேயும் தள்ளி போட்டு அது ஒரு சொதப்பல். இப்படி ஆரம்பமே முழுக்க முழுக்க சொதப்பல்களாக சென்று கொண்டிருக்கும் அவருடைய அந்த பயணம் சரியில்லை என்பதற்கு, ஏன்னா அவருக்கு பிஞ்சு மூஞ்சியும் பிஞ்சு குரலும் தான். ஏன்னா அரசியல்வாதி கர்ஜிக்கணும்னா பார்த்தீங்கன்னா சீமான் வந்து நல்ல கொள்கையோ கெட்ட கொள்கையோ அவர் பேசுகிற ஆவேசத்தில் மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு போகிறாங்கல்ல, 8% ஓட்டு போட்டாங்க இல்லையா? அதுதான் அரசியலின் பேச்சுக்களை மிக சிறப்பாகவும் கர்ஜனை செய்யக்கூடிய குரலாகவும் இந்த அரசியலுக்கு தேவைப்படுகிறது. இவருக்கு பெரிய அரசியல் ஞானம் இருப்பதாக நான் உணரவில்லை. அத்துடன் பிஞ்சு குரலை வைத்து இவர் என்னத்தை கர்ஜிக்கப் போகிறார்? அது சினிமாவில் ஆடியோ எஃபெக்டை வச்சு செஞ்சு கர்ஜிக்கலாம். நேரடியாக ஸ்டேஜில் ஏறி பல்லாயிரம் மக்கள் முன் என்னத்தை இவர் கர்ஜிப்பாருன்னு எனக்கு தெரியலை. அதனால் இப்பொழுது கூட என்னை கேட்டால் தன் சுய நிலையை உணர்ந்து, ஏன்னா இப்போவும் என் கருத்தை அவர் 4லேருந்து மேக்சிமம் 6 தாண்டது சிரமந்தான். அதே சமயத்தில் சீமான்கிட்டேருந்து 2, 2.5 பிரிச்சிருவார், அது உண்மை. திமுகவிட்டிருந்தும் பிரிப்பார். கூடுனா 7க்கு கூட போகலாம், என் கணக்கு 7 கூட போகலாம். 5 முனை போட்டியில் இதுக்கு மேலையெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. 7 தாண்ட எந்த விதத்துலையும் வழி கிடையாது. ஆக அவர் ஒரு நல்ல தொழிலை விட்டு போட்டு இதுக்கு வருவது என்பது உண்மையிலே அவருக்கு தேவையற்றது. ஒரு நல்ல எண்ணத்திலே சொல்ல விரும்புகிறேன். இதில் அவர் அதே மாதிரி கருத்துக்களிலும் குழப்பம். ஜோசப் விஜய் என்ற ஒரு குற்றச்சாட்டு, அதாவது இவர் கிறிஸ்தவர், கிறிஸ்தவ பிரதிநிதியாக வருகிறார்னு வலதுசாரிகளால் குற்றஞ்சாட்டப்பட்டுப்பட்டார் ஏற்கனவே. அதை மறைப்பதற்கு இவர் சமீப காலங்களில் தொடர்ந்து பொட்டை வச்சுக்கிறதும் அப்படியே பேட்டனை மாற்றுறாரு. அதுவும் அந்த வியூ அமைப்பாளர்கள் சொல்லி கொடுத்துருக்கலாம், சரி மாற்றுறீங்க, எங்கேயோ இருக்கிற ஒரு கோயிலுக்கும் போயிட்டு வர்றீங்க, ரைட்டு, அதெல்லாம் செய்கிறீங்க. ஆனால் எதில் கோட்டை விடுறீங்க? விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்ன என்ன வாயில் சுளுக்கு ஏற்பட்டுருச்சு அன்றைக்கி? விஜய் அவர்களே, நடிக்கணும்னா அரசியலில் சரியாக நடிக்கணும், இல்லை ஒரு சரியான வியூகம் பலர். இப்போ நான் பொய் சொல்ல முடியாது, உங்களால் என்ன போராடினாலும் அந்த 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 ப்ரெசண்ட்டு தான், அதையெல்லாம் தாண்ட முடியாது. நான் என்னை கேட்டால் நீங்கள் கூட்டணி வைங்க, அந்த அரசியலுக்கு வேணால் நீங்கள் பயன்படுவீங்க.
உங்கள் நிலையும் ஒரு உயர்த்தி கொள்ள பிற்காலத்தில் டெப்டி சிஎம்ங்கிறதுக்கு நீங்கள் கேட்குற நிலைக்கு உயரலாம். அது வேற, அது வந்து சாத்தியமானதை நான் உண்மையான வியூகமாக சொல்லுவேன். ஆனால் யாருடைய பேச்சை கேட்டு சாத்தியமில்லாத அவன் வகுத்து கொடுக்குறவன் அதையாவது வகுக்க வேணாமா? ஏற்கனவே உங்கள் மீது உள்ளது நீங்கள் கிறிஸ்தவ மிஷினரிகளின் கைக்கூலி என்ற குற்றச்சாட்டு அழுத்தமாக உள்ளது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அந்த ஆக்ஷனை பண்ணுறீங்க, பொட்டை வைக்கிறீங்க, எங்கேயோ சாய்பாபா எங்கேயோ தூரமாக கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்க, அதெல்லாம் ரைட்டு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அதை வாழ்த்த சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன்னா உங்களை எல்லாத்துக்கும் தான், ரம்ஜானுக்கு சொல்லுங்கள், கிறிஸ்துமஸ் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். அப்படித்தானே நீங்கள் முற்போக்குவாதியாக உண்மையான மதச்சார்பற்றியவாதியாக நீங்கள் உங்களை காட்டிக்கொள்ள முடியும். அப்போ நீங்கள் அங்கேயே வந்து திராவிட சிந்தனை திக சிந்தனைக்குள்ளே போகிறீங்க. இதே திராவிட கட்சியான அண்ணா திமுக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்க, வாழ்த்து சொல்கிறாங்க. வாழ்த்து சொல்லாதது திமுகவும் திகவும் மட்டும்தான். ஏன்னா அப்படி இருக்கிறப்ப நம்ம அண்ணன் சீமானே ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்து விழுந்து விழுந்து பொண்டாட்டி கூட கொண்டாடுறாரு. நீங்கள் எதுக்கு நடிக்கிறதாவது நல்லா நடிக்க வேணாமா அரசியலில்? அது பெரிய தவறை செய்கிறீங்க. அந்த தவறையும் செஞ்சுட்டு திரும்ப இப்போ போய், அதாவது பெரியாரை ஏறக்குறைய எல்லாரும் பெரியார் காலில் விழுந்துட்டாங்க. இப்போ பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ பெரியார் காலில் விழுந்துட்டாங்க. நானும் ஏற்கனவே பாஜக வளர்ந்து அண்ணாமலை முத முத வளர்றப்போ ஒரு டிப்ஸ் கொடுத்தேன் பாஜகவுக்கு. பாஜக எந்த டிப்ஸை தான் ஒழுங்காக ஏற்றுக்கிறானுங்க? என்ன அப்போ என்ன கொடுத்தேன்னா, ஒன்று, தமிழ்நாட்டில் பாஜக வளரக்கூடிய பல விஷயங்களில் ஒரு நுணுக்கமான விஷயம், இந்த கண்ணை மூடிக்கொண்டு பெரியாரை விமர்சிப்பதை நிப்பாட்டுங்கள், பெரியாரை புகழ வேண்டாம். காரணம் என்னென்னா, இங்கே இந்த தமிழகத்தில் அந்த பெரியார் என்ற ஒரு உணர்வு பரவலாக 80-90% மக்களிடம் ஆழ்ந்து இருக்கிறது. அப்போ நீங்கள் அப்போ வந்து ரெண்டு ட்ராக்காக பிரிங்க. யாருக்கு சொன்னேன்னா பாஜகவுக்கு சொன்னேன் அப்போ அந்த காலத்தில் 3 வருஷம் 2 வருஷம் முன்னாடி. அதாவது பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை நாங்கள் கடுமையாக தீவிரமாக எதிர்க்கிறோம். காரணம், அவர் கடவுள் மறுப்பு என்ற பெயரில் இந்து மதத்தை மட்டும் கொச்சைப்படுத்தியதால் நாங்கள் அதை, அவர் உண்மையான கடவுள் மறுப்பாளராக இருந்து பிற மதத்தையும் பண்ணியிருந்தால் அதை கூட ஏற்றுக்கொள்ளலாம். அவர் இந்து மதத்தை மட்டும் நாத்திக கொள்கையால் கடவுள் மறுப்பாளராக பேசியதனால் நான் எதிர்க்கிறோம் அந்த கருத்தை. அதே இது இன்னொரு பகுதியான அவரின் சமூக நீதியை, சமூக நீதிக்கான கருத்துக்களை நிச்சயம் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்ற நிலைப்பாடை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அந்த ஹிண்ட்டை அண்ணாமலை எடுத்துக்கிட்டார். எடுத்து பெரியாரை கொஞ்சம் உயர்வாக பேசின உடனே இந்த பாஜகவில் அது வரைக்கும் ஆதிக்கம் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த பிராமண கூட்டம் ஒரு பாய்ச்சலை காட்டுச்சு. ஏன்னா அவர்களுக்கு நம்மளை வந்து இந்த தமிழ்நாட்டில் அழித்து ஓச்சது பூரா ஈவேரா ராமசாமி நாயக்கன். ஏன்னா நான் இப்போ சில பலரை பார்த்துருக்கேன், அழுத்தி அழுத்தி சொல்லுவாங்க, இவங்க இவங்க ஜாதி கொச்சப்படுத்தப்பட்டது பாவம்தான். ஏன்னா அதுக்கு அவர் மட்டுமா காரணம், ஒட்டுமொத்த ஏகப்பட்ட தலைவர். அதை நான் ஆதரிக்கலை. ஆனால் இவங்க அந்த வெறியை வச்சுக்கிட்டு அந்த கமெண்ட்டில் வர்ற சில அந்த பிராமின்ஸு அந்த பாஜகன்னு சொல்லிக்கிடுவான். ஆனால் ஒரு அவ்வளவு ஜாதிய துவேஷத்தோட ராமசாமி நாயக்கன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக இது பண்ணுவாங்க. அந்த பெரியாரை அண்ணாமலை சற்று புகழ்ந்து அந்த மாற்று சிந்தனை பேசியவுடன் பாய்ந்து பெறாண்டியவுடன் அவர் அந்த சப்ஜெக்டையே விட்டுட்டார். ஆனால் அப்போ பாஜக அதை செய்ய தவறுவதும் என்பது ஒருவித உண்மைதான். பாஜக செய்த அந்த வளர்ச்சிக்கான இது. அதே மாதிரி இவர் வந்து பெரியாரை எடுத்துக்கிறதுல தவறில்லை, எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா எல்லாருமே இப்போ சீமானையே எடுத்துக்கொள்ளுங்க, அவரே முதல்ல பெரியார் ஆதரித்தார், பெரியாரை எதிர்த்தார், இப்போ திரும்ப பெரியாருக்கு மாலை போடுறார். அதனால் விஜய் வந்து பெரியாருக்கு மாலை போட்டது தவறில்லை. ஆனால் பெரியார் திடலுக்கே போய் எங்கேயோ இருக்கிற வெளியே 1000 சிலை இருக்குது, ஒன்றில் மாலையை போடலாம், இல்லை அவங்க கட்சி ஆஃபீஸில் பெரியார் படத்துக்கு மலரஞ்சலியை செலுத்தி செஞ்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் பெரியார் திடலுக்கே போய் அவருன்னா அப்போ இவர் வந்து தன்னை முழுக்க முழுக்க ஏறக்குறைய திராவிட திமுக சிந்தனையுடன் ஒத்துப்போகிறவராக காட்டிக்கொள்கிறார். அப்போ இவர் முற்றிலுமாக வலதுசாரிகளால் ஒதுக்கப்படுவது மட்டுமல்ல, நடுநிலை வாக்காளர்களாலும் ஒதுக்கப்படும் நிலை விஜய்க்கு நிச்சயம் ஏற்படும். ஆக இவர்கள்லாம் ஐடியா சொல்கிற யாருமே உருப்படியாக எதையும் சொல்லித்தரலைங்கிறது நமக்கு தெரியுது. சரி, நம்ம என்ன பண்ண முடியும்? வியூ அமைப்பாளர்களுக்கு கோடிக்கணக்கில் காசு கிடைக்கிது, தப்பு தப்பாக ஐடியா சொல்கிறாங்க. இப்போவாது விஜய் சில சூழ்நிலைகளை இந்த இதெல்லாம் முடிஞ்சு சரி எனது இயக்கம் மக்கள் இயக்கம், மக்கள் பணி இயக்கமாக கூட தொடரட்டுன்னு சொல்லிட்டு போகிறது எவ்வளவோ நல்லது. இல்லைன்னா இந்த சீனிவாசன் சொன்னதை நினச்சி 2026 இல்லை இருக்கலாம், ஒரு கட்சியோட கூட்டு சேர்ற நிலைக்கு போங்க. இல்லைன்னா ஒரு கட்சினா வெற்றி பெறக்கூடிய கட்சியாக இருக்கணும், சும்மா தோக்கிற கட்சியில் சேர்ந்து அப்பவும் என்ன பலன்? உங்கள் சினிமா வாய்ப்புகள் அனைத்தையும் விட்டு விட்டு தோக்கிற கட்சியில் சேர்ந்து என்ன பலன்? பிறகு நீங்கள் திரும்ப அந்த கமலஹாசன் நிலை தான் உங்களுக்கு எட்டும். என்ன, இன்றைக்கு நான் சொல்லும் வார்த்தைகள் கசக்கலாம், ஆனால் ஒரு காலத்தில் நிச்சயம் அன்றைக்கி சொன்னான்டா இருந்தாலும் சீனிவாசன் என்ன நம்ம கேட்கலை அப்படின்னு அன்னைக்கு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. தம்பி விஜய் அவர்களே, நல்ல முடிவெடுங்கள். இல்லை சிறப்பாக அரசியலை, இல்லை அரசியல் செய்வதுதான் என்று முடிவெடுத்து தீவிரமாக நீங்கள் பணியாற்றினால் சிறப்பான வழியில் சிறப்பான வியூகத்தில் அரசியலை செய்யுங்கள். இதிலே பெருங்குழப்பம் உங்களிடம் இந்த கொள்கை முரண்பாடுகளில் வெளிப்படுகிறது.
ஏன்னா நீங்கள் சிறப்பான அரசியல் செய்கிறவராக இருந்தால் உங்களுடைய புது வரவிற்கு விநாயகர் சதுர்த்திக்கு செய்துவிட்டு பெரியார் சிலைக்கு ஏதோ ஒரு இடத்தில் மாலையும் போட்டால் நீங்கள் ஒரு சமன் நோக்கு பார்வையில் செயல்படக்கூடியவர் என்ற பிம்பம் உங்களுக்கு கிடைத்திருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ இனி உங்களை என்ன விமர்சிப்பார்கள்? இப்படி நீங்கள் எங்கிட்டு போனாலும் ஜோசப் விஜய்ங்கிற அந்த விமர்சனம் உங்கள் மீது ஏராளமாக படிவதை தவிர்க்கவும் முடியாது. ஆக உங்களுக்கு வியூகத்தை அமைப்பவர்கள் சரியில்லாமல் சொல்லித் தருகிறார்கள். நான் சொன்னால் வந்து உங்களுக்கு அரசியலே வேண்டாமே, அது வேற. ஆனால் சரி, ஆசை இருக்குது, இறங்குறீங்க, சரியாவது செய்யணும் இல்லையா? இந்த மாதிரி தப்புகளை நான் இப்போ சுட்டி காட்டியிருக்கேன். இனி இது மாதிரி எத்தனையோ வரலாம். அதனால் எச்சரிக்கையாக இருங்கள், பார்த்துக்கோங்க. தனியாக நீங்கள் சாதிக்கவே முடியாது. அரசியல் தான் ஜெயிக்கணும்னு பிடிவாதம்னா வெற்றியுடைய கூட்டணி எது சாத்தியம் என்பதை யோசித்து அதில் இறங்குங்கள். அதுதான் உங்களுக்கான வழி. ஏன்னா சரி நேயர்களே, வணக்கம்.